திறன் கல்வி காணொளி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு பாடம் ஒன்று மொழிபெயர்ப்பு கல்வி. முப்பத்தி ஆறு பாடங்களில் இது பதினேழாவது பாடம். நான்கு பக்க பாடத்தை மூன்று நிமிடத்தில் படிக்க திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். ஒரு முறை படி, பலமுறை கேள், வெற்றி உறுதி. வாழ்த்துக்கள். டேனிஷ் கிறிஸ்துவ நிறுவனத்தால் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு தரங்கம்பாடியில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சடிக்கப்பட்ட தமிழ் நூலின் பெயர் என்ன? ஞானப்பாட்டுகளின் புஸ்தகம். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று சொன்னவர் யார்? மணவை முஸ்தபா. மொழி வளம் பெறவும் உலகத்தோடு உறவு கொள்ளவும் நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணம் என்று சொன்னவர் மு. கு. ஜெகநாதர். மொழிபெயர்த்தல் என்ற தொடர் தமிழில் முதன்முதலாக எந்த நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? தொல்காப்பியம் மரபியலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது? சின்னமனூர் செப்பேடு. செம்பு பட்டயங்களால் ஆனது செப்பேடு. வடமொழியில் வழங்கி வந்த இராமாயணம், மகாபாரதம் முதலில் எந்த இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளன? சங்க இலக்கியம். கதை வடிவில் குறிப்புகளாக இடம்பெற்றுள்ளது. வடமொழி இலக்கியங்களைத் தழுவி தமிழில் படைக்கப்பட்ட காப்பியங்கள் எவை? கம்பராமாயணம், வில்லிபாரதம், பெருங்கதை, சீவக சிந்தாமணி. இந்திய அரசு மொழிபெயர்ப்பு முயற்சிகளை எந்த நிறுவனங்களின் மூலம் செய்கிறது? சாகித்திய அகாதமி, இந்திய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். எக்ஸிபிஷன் காட்சி பொருட்காட்சி. ஈஸ்ட் இந்தியா ரயில்வேஸ் இருப்புப் பாதை. ரெவல்யூஷன் புரட்சி. ஸ்ட்ரைக் தொழிற்நிறுத்தம், வேலைநிறுத்தம், தொழில் நிறுத்தியிருத்தல். மொழிபெயர்ப்பின் மூலம் திருக்குறளுக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன? தமிழுக்கு உரிய நூலாக இருந்த திருக்குறள் உலக மொழிகளுக்கு உரியதாக மாறியது. ரவீந்திரநாத் தாகூரின் கவிதைத் தொகுப்பின் பெயர் என்ன? மொழிபெயர்ப்பினால் அதற்கு என்ன கிடைத்தது? கீதாஞ்சலி கவிதைத் தொகுப்பின் பெயர். அவரே மொழிபெயர்த்ததால் நோபல் பரிசு கிடைத்தது. தவறான மொழிபெயர்ப்புக்குச் சான்று தருக. ஊசி காதில் ஒட்டகம் நுழையாது. சரியான மொழிபெயர்ப்பு ஊசி காதில் வடம் நுழையாது. முன்னொட்டை வைத்து மொழிபெயர்க்கப்பட்ட சொற்கள் எவை? டெலி தொலை, டெலிகிராஃப் தொலைவரி, டெலிவிஷன் தொலைக்காட்சி, டெலிபோன் தொலைபேசி, டெலஸ்கோப் தொலைநோக்கி. முன்னொட்டு இல்லாமல் இடத்திற்கேற்றபடி மொழிபெயர்க்கப்பட்டதற்கான சான்று டிரான்ஸ்கிரிப்ட் படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்சாக்ட் செயல்படுத்தல்.
மொழிபெயர்ப்புக் கல்வி எனும் பாடம் பயன் கலை என குறிப்பிடுவது எதை? தற்காலத்தை எவ்வாறு குறிப்பிடுகிறது? பயன்கலை என மொழிபெயர்ப்பை குறிக்கிறது. இக்காலத்தை மொழிபெயர்ப்பின் காலம் என்கிறது. கீழ்க்கண்ட வரிகள் யாருடையவை? சென்றிடுவீர் எட்டுத் திக்கும் கலைச் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். தேமதுர தமிழோசை உலகமெலாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். பாரதியார். வெளிநாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏடுகளும் கையெழுத்துப் பிரதிகளும் உள்ள நூலகம் எது? பிரான்ஸ் தேசிய நூல்கூடம். அங்கே மாணிக்கவாசகம் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் போன்ற நூல்கள் இன்னும் பதிப்பிக்கப்படாமல் உள்ளது. சொன்னவர் தனிநாயகம் அடிகள். இயல் நான்கு பாடம் ஒன்று. நான்கு பக்கம் உள்ள ஒரு பாடம் மூன்றரை நிமிடத்தில் முடிந்தது. பலரும் காணொளி கல்விக்கு மாறி வருகிறார்கள். நீங்களும் விரைவாகவும் எளிதாகவும் படிக்க திறன் கல்வி குழுவில் சேர். விரும்பு, பகிர். ஒரு முறை படி, பலமுறை கேள். நன்றி, வணக்கம்.